இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான ஸ்வீட் ரெசிபி. சின்ன விசேஷம்னா கூட நம்ம இந்த கேசரி தான் பண்ணுவோம். எப்பவும் பண்ணுறது போல் இல்லாமல் கல்யாண வீடுகளில் செய்கிற போல் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் அப்படியே வாயில் வச்சதுமே கரையிறது போல் ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு 1/4 கப்பு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் உருகி வந்ததும் கொஞ்சமாக முந்திரி பருப்பு திராட்சையும் வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். திராட்சை நல்லா உப்பி வந்துருச்சு, முந்திரி பருப்பும் கலர் மாதிரி வந்துருச்சு. இதை வெளியில் எடுத்துடலாம். இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடுறேன். அதே நெய்யில் 1 கப்பு ரவை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் இந்த கேசரி பண்ணும்போது நம்ம வறுத்துட்டு செய்யும்போது தான் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இது கலர் மாதிரி வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். ரவை கரிஞ்சிடாமல் நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க. இப்போது லைட்டாக கலர் மாதிரி வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடுறேன். அதே கடாயில் 1 கப்பு ரவாவுக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது இந்த தண்ணி கூட 2-3 ஏலக்காவை நல்லா தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக கேசரி கலர் எடுத்திருக்கேன், அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுறணும். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது கூட நம்ம வறுத்து வச்ச ரவாவை இதில் சேர்த்துக்கலாம். கட்டிப்படாமல் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இதை கலந்துக்கணும். இது கூடவே சேர்க்கறதுக்கு 1/2 கப்பு பால் பவுடர் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் இதுக்கு பதிலாக காய்ச்சின பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். முதல்ல இது கட்டி கட்டியாக இருக்கிறது போல தான் இருக்கும். நம்ம கலந்து விட கலந்து விட எல்லாம் உடஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சிட்டு நல்லா கெட்டியாகிடுச்சு. ரவையும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1 கப்பு ரவைக்கு 1.5 கப்பு சர்க்கரை சேர்க்குறேன். அதிகமாக இனிப்பு பிடிக்குங்கிறவங்க 2 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க.
இப்போது சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறது போல் இருக்கும். ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், கேசரி நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இதை கொஞ்ச நேரத்துக்கு மிதமான சூட்டில் வச்சுட்டு நல்லா கலரி விட்டுட்டே இருக்கணும். சாதாரணமாக நம்ம ரவை வெந்துருச்சுன்னொன்னே இறக்கி வச்சிடக்கூடாது. இதை ஒரு 10 நிமிஷம் இது போல் கலந்து விட்டுட்டே இருக்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். இப்போது இது கூட நம்ம வறுத்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு 1/4 கப்பு நெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுடலாம். இன்னும் இது ஒரு 5 நிமிஷம் மட்டும் கலந்து விட்டால் போதும். கடாயில் ஒட்டாமல் திரண்டு வரும். அது வரைக்கும் இதை கலந்துக்கணும். உங்களுக்கு அதிகமாக நெய் பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் கூட நெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கடாயில் ஒட்டாமல் திரண்டு வருது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை கரண்டியில் எடுத்து விடும்போது அப்படியே வழுக்கிட்டு விழுது பாருங்க. இதுதான் சரியான பதம். எனக்கு கேசரியே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட நீங்கள் இப்படி செய்து கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வாயில் வச்சதுமே கரைஞ்சிரும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குது. நீங்களும் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.